பைக்கில் இருக்கும்போது மாண்பு தமிழ்நாடு முதல் முதலமைச்சரையும் மா சுப்பிரமணியன் அவர்களையும் ஒருமையில் பேசிய வீடியோ வந்து ஊடக வலைத்தளங்களில் வந்து ரொம்ப ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு இது வந்து யாரும் எனக்கு உதவுறதுக்கு மாட்டாங்க அவங்க இப்போதைக்கு இருக்கிற அரசு தான் எங்களுக்கு வந்து உதவணும் இதை வந்து மீடியாவில் இருக்க ஒரு சிலர் தூண்டுதல்னாலும் அங்கே இருந்த கொஞ்சம் பேர் வந்து என்ன ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணதுனால தான் நான் அந்த பேசினே தவிர மற்றபடி அவங்கள இது பண்ணணும் அப்படின்ற எந்த ஒரு இதுலையும் பேசல நான் தப்பு தான் நான் பேசினதை நியாயப்படுத்த விரும்பலை தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களையும் அமைச்சர் அவர்களையும் நான் ஒருமையில் பேசுறது முழுக்க முழுக்க தவறு தான் இதை வந்து மன்னிச்சதுங்க நான் பொதுமக்களிடமும் முதலமைச்சர் அவர்களிடையே நான் வந்து வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன் இது வந்து என்னோட வாழ்வாதார பிரச்சனைக்காக நான் கொடுத்த ஒரு வீடியோ தான் இது வாழ்வாதார பிரச்சனை அதனால இதை யாரும் எதிர்கட்சிகள் யாரும் அரசியலா பாக்க வேண்டாம் அரசியலாக்க வேண்டாம் நான் தயவு செஞ்சு நீ மன்னிச்சிருவேன் ஸ்டைக்ல இருக்கும் போது தமிழ்நாடு முதலமைச்சரையும் மா சுப்பிரமணியன் அவர்களையும் ஒருமையில் பேசிய வீடியோ வந்து ஊடக வலைத்தளங்கள வந்து ரொம்ப ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு இது வந்து யாரும் எனக்கு உதவுறதுக்கு மாட்டாங்க அவங்க இப்பதைக்கு இருக்கிற அரசு தான் எங்களுக்கு வந்து உதவணும் இதை வந்து மீடியாவில் இருக்கிற ஒரு சிலர் தூண்டுதல்னாலும் அங்கே இருந்த கொஞ்சம் பேர் வந்து என்னை ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணதுனால தான் நான் அந்த மாதிரி பேசினதே தவிர மற்றபடி அவங்கள இது பண்ணணும் அப்படின்ற எந்த ஒரு இதுலையும் பேசலை நான் பேசினது தான் நான் பேசினதை நியாயப்படுத்த விரும்பலை தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா அவர்களையும் அமைச்சர் அவர்களையும் நான் உண்மையில் பேசுறது முழுக்க முழுக்க தவறு தான் இதை வந்து மன்னிச்சுங்க நான் பொதுமக்களிடமும் முதலமைச்சர் அவர்களிடையே நான் வந்து வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன் இது வந்து என்னோட வாழ்வாதார பிரச்சனைக்காக நான் கொடுத்த ஒரு வீடியோ தான் இது வாழ்வாதார பிரச்சனை அதனால் இதை யாரும் எதிர்கட்சிகள் யாரும் அரசியலா பார்க்க வேண்டாம் அரசியலாக்க வேண்டாம் தயவு செஞ்சு நீ மன்னிச்சிருவேன் ஸ்ட்ரைக்ல இருக்கும் போது தமிழ்நாடு முதல் முதலமைச்சரையும் மா சுப்பிரமணியன் அவர்களையும் ஒருமையில் பேசிய வீடியோ வந்து ஊடக வலைத்தளங்களில் வந்து ரொம்ப ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு இது வந்து யாரும் எனக்கு உதவுறதுக்கு மாட்டாங்க அவங்க இப்போதைக்கு இருக்கிற அரசு தான் எங்களுக்கு வந்து உதவணும் இதை வந்து மீடியாவில் இருக்கிற ஒரு சிலர் தூண்டுதல்னாலும் அங்கே இருந்த கொஞ்சம் பேர் வந்து என்னை ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணதுனால தான் நான் அந்த மாதிரி பேசினதே தவிர மற்றபடி அவங்கள இது பண்ணணும் அப்படின்ற எந்த ஒரு இதுலையும் பேசலை நான் பேசினது தான் நான் பேசினதை நியாயப்படுத்த விரும்பலை தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா அவர்களையும் அமைச்சர் அவர்களையும் நான் ஒருமையை பேசுறது முழுக்க முழுக்க தவறு தான் இதை வந்து மன்னிச்சுங்க நான் பொதுமக்களிடமும் முதலமைச்சர் அவர்களிடையே நான் வந்து வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன் இது வந்து என்னோட வாழ்வாதார பிரச்சனைக்காக நான் கொடுத்த ஒரு வீடியோ தான் இது வாழ்வாதார பிரச்சனை அதனால் இதை யாரும் எதிர்கட்சிகள் யாரும் அரசியலா பார்க்க வேண்டாம் அரசியலாக்க வேண்டாம் தயவு செஞ்சு நீ மன்னிச்சிருவேன்